ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன கோயில் பார்க்க போகிறோம்னா அனுபாவி சுப்பிரமணியர் கோயில். நிறைய பேர்த்துக்கு தெரியும், கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களுக்குலாம் நிறைய பேர்த்துக்கு தெரியும். இது எங்கே இருக்குது, இதோட வரலாறு என்ன, அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம கோயம்புத்தூர்ல அனுபாவி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அந்த ஊர் பேர் அனுபாவி அப்படிங்கிறது. இது எப்படி வந்துச்சு, ஏன் வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம காலையில் நேரமாக கிளம்பி வந்தாச்சு. கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு 2 நாள் தான் ஆச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரிலாம் கிடையாது, சும்மா நார்மலாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இப்போ ஃபுல்லாக கட்டி கும்பாபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ கூட்டம் வருங்கிறதே இப்போ தான் நம்மளுக்கு தெரியுது. எனக்கு இப்போ தான் தெரியும். நான் வந்து 6-7 வருஷமாக வந்துட்டுருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு கிடையாது. வருவாங்க, ஒரு 4-5 பேர் தான் வருவாங்க எனக்கு தெரிஞ்சு. இன்னைக்குன்னு பார்த்து சரியான கூட்டம். சரி, ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக நம்ம விநாயகர் கும்பிட்டுடலாம். கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே மெதுவாக நடக்க ஆரம்பிக்கலாம். அப்படியே நடக்க ஆரம்பிச்சாச்சு. அப்படியே நம்ம பேசிக்கிட்டே நம்ம வரலாறையும் பார்த்துடலாம். இந்த கோயில் எப்போ எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லா கோயில்களை போல இவரும் முருகர் தான். சுயம்பு மூர்த்தியை தான் உருவாயிருக்காரு ஃபர்ஸ்ட்டு. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடினா 1957. அதுக்கு இடையில வந்துட்டு சில இயற்கை சீற்றம் அப்படிங்கிற இதில் வந்து இந்த கோயில் அழிஞ்சு போயிடுச்சு. அப்போ ஒரு சில தெரிஞ்சவங்களாம் இருந்து அந்த கோயிலை மறுபடியும் கும்பாபிஷேகம் பண்ணி 1969 கும்பாபிஷேகம், ஃபஸ்ட்டு கும்பாபிஷேகம் அப்போ தான் நடந்திருக்கு. அப்படி நடக்க ஆரம்பிச்சது தான் இந்த கோயில். ஸ்டார்டிங்கில் இவ்வளோ கிலோமீட்டர்லாம் நடந்து ஸ்டெப்ஸ் எல்லாம் இவ்வளோ இல்லை, இவ்வளோ தூரமாக நம்ம ஏற வேண்டிய அவசியமும் இருந்திருக்காது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தான், மலையிலேருந்து ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் நடக்கிற தூரத்தில் தான் இருந்துச்சு. வெறும் 500 படிக்கட்டு மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ தான் நிறைய படிக்கட்டும் வந்திருக்கு. இடையில வந்துட்டு நிறைய படிக்கட்டுகள் அமைச்சிருந்தாங்க. முன்னாடி ஃபஸ்ட்டு சன்னிதானம் இருந்தது இடும்பனுக்கு மட்டும்தான் இருந்துச்சு கருவறை. அதுக்கப்புறம் வள்ளி தெய்வானை அவங்க 2 பேர்த்துக்கும் இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் விநாயகர் இருப்பார். அதுக்கப்புறம் வந்துட்டு முருகர், நம்ம படை தளபதியான வீரபாகு அவரும் இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச தூரத்துக்கு போனால் வடமேற்கு பகுதியில் ஆஞ்சநேயர் இருந்தாங்க. நவகிரகங்கள், சிவபெருமான், அங்கே சிவனோட பெயர் வந்துட்டு அருணாச்சலேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இங்கே ஒரு நீரூற்று இருந்துச்சு அந்த காலத்துல. இப்போ வரைக்கும் அந்த நீரூற்று எங்கேருந்து வருது, எப்படி இது உருவாச்சு அப்படிங்கிறத யாருனாலையுமே கண்டுபிடிக்கவே முடியலையாமா. நம்ம இந்த அனுபாவி சுப்பிரமணியர் கோயிலிருந்து கொஞ்ச தூரம் மேற்கு பகுதியை நோக்கி மேலே ஏறி நடந்து இறங்கணும் அப்படின்னா மருதமலையே இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப மருதமலையோட பேக் சைடில் தான் அனுபாவி இருக்கு, அனுபாவியோட பேக் சைடில் தான் நம்ம மருதமலையும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட சிறப்பு, இந்த கோயிலுக்கு எதுக்கு வர்றாங்க? ஏன்னா ஒவ்வொரு முருகன் கோயிலோடதும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கு. ஓகேவா? இப்போ இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தை இல்லாதவங்க, குழந்தை பாக்கியத்துக்காண்டி ஏங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய கோயில்களும் இருக்கு. இந்த கோயிலுக்கு 5 செவ்வாய்க்கிழமை காலையில நேரமா வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம சாமி கும்பிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு போகணும். அப்புறம் முக்கியமான என்ன விஷயம் அப்படின்னா, மைசூர் மன்னர் ஒருவர் இந்த கோயிலுக்கு வந்திருக்காரு. இந்த கோயில்ல இருக்கிற தண்ணி வந்து வற்றாம வந்துகிட்டே இருக்கிறங்காட்டி இது வந்து வற்றாத புனித நீர், இது வந்து பக்தங்களோட தாகத்தை தீர்க்கணும் அப்படிங்கிறதும் அவரோட எண்ணமாவும் இருந்திருக்கு. யாராவது ஒரு நல்ல விஷயத்துக்கு போறாங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு வந்து திங்கள், புதன், வெள்ளி இந்த கிழமையில வந்து சாமியோட தலைக்கு மேல பூ வச்சு பார்ப்பாங்களாமா. பூ வச்சு சாமி கும்பிடும்போது அந்த பூ கீழே விழுந்துச்சுன்னா நல்ல சகுனம், நம்ம அந்த காரியத்தை நல்லபடியா நடத்தலாம் அப்படிங்கிறத அவங்களோட நம்பிக்கையாவும் இருந்திருக்கு. அப்புறம் இந்த ஊருக்கு வந்து ஏன் அனுபாவி சுப்பிரமணியர் அப்படிங்கிற கோயில் நேம் வந்துச்சு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஆஞ்சநேயர் வந்து சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது இந்த வழியை தான் போனாரு. அவர் தாகம் ஏற்படும் போது இந்த மலையில முருகர் இருந்தாரு. அந்த முருகர்கிட்ட தாகத்துக்கு தண்ணி கேட்டிருக்காங்க. அந்த முருகர் வந்துட்டு அவரோட வேலால ஒரு இடத்த குத்தும் போது அந்த இடத்துல இருந்து தண்ணீர் ஆறா ஓடி இருக்கு. அனுமான் அந்த தாகத்தை தீர்த்துட்டு முருகர் அவரோட தாகத்தை தீர்த்ததாகவும் சொல்லப்படுது. இதோட வரலாறு நமது ராமாயண புக்ஸ்ல இருக்குன்னு சொல்றாங்க. அதனால தான் இந்த அனுபாவி சுப்பிரமணியர் கோயில் உருவாச்சு, அதோட நேமும் அப்படிதான் வந்துச்சுன்னு சொல்றாங்க. இதோட ஃபர்ஸ்ட் நம்ம நேம் வந்துட்டு அனுபாவி கிடையாது, ஹனுபாவி அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் தான். அது காலப்போக்கில் வந்துட்டு அனுபாவி அப்படிங்கிற பேர்லயும் வந்துருச்சு. இதுக்கு இன்னொரு வரலாறும் இருக்கு. எல்லாத்துக்குமே தெரியும், ராமர் அம்பு விட்டாரு, அது வந்து ஒரு மான் மேல விழுந்துச்சு அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். சேம் அதே மாதிரி தான் ராமன் வந்து நம்மளோட முருகர் மேல அம்பு விட்டு அந்த இடம் வந்து அந்த அம்பு வந்து இங்க வந்து குத்துச்சு, அதனால இந்த மலை உருவாச்சு அப்படிங்கிறதும் சொல்லப்படுறாங்க. இப்படிதான் இந்த கோயில் உருவாச்சு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. யார் யார் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. ஸ்டெப்ஸ் நிஜமாவே மருதமலையை விட கம்மி தான், இருந்தாலும் ஏறதுக்கு சிரமமாக தான் இருந்துச்சு. அங்கங்கே அப்படியே உட்காந்துட்டு வீடியோ எடுத்துட்டு மேக்ஸிமம் நம்ம கோயில் பக்கத்துலேயே வந்துட்டோம். அவ்வளோதான். இது ஏறி முடிச்சோம்னா நம்ம முருகரை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில வர்றோம்.
ஃபுல்லாக ஆனால் இயற்கையாக இருக்குது. நிறைய கூட்டமாகவும் இருந்துச்சு. எதிர்பார்க்கவே இல்லை நாங்கள் இவ்வளோ கூட்டமாக இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கவே இல்லை. ஜஸ்ட்டு போய் சாமி கும்பிட்டு வரலான்னு பார்த்தா நல்ல கூட்டம் வேற. இங்கே நிறைய பேர்த்துக்கு கல்யாணமும் ஆயிருக்கு. அப்படியே போயாச்சு. நிறைய கூட்டம் பாருங்க, எவ்வளோ கூட்டம்ன்ட்டு, எவ்வளோ படிக்கட்டும் பாருங்க. வந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. குழந்தைகள், ஃபேமிலி, வயசானவங்க, லவ்வர்ஸ் எல்லாம் சொல்லவே வேண்டாம், அவ்வளோ இருக்கு. அப்படியே வந்துட்டே தான் இருந்தாங்க. நம்மளும் எல்லாத்தையுமே பார்த்துட்டு அப்படியே மெதுவாக நடந்து மேலே வந்தாச்சு. அதுக்கடுத்து சாமி கும்பிட்டுறலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனேயே நம்ம இடும்பனை பார்க்குறோம். இடும்பன் சாமி கும்பிட்டாச்சு. நல்லா கோயில்லாம் நல்லா கிராண்டாக கட்டிட்டாங்க. இப்போ அங்கேருந்து அப்படியே மேலே ஏறுறோம். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, மேக்சிமம் தமிழ் ஆளுங்க வர்றாங்களோ இல்லையோ, ஆனால் கன்னடக்காரங்க ஹிந்திக்காரங்களும் நிறைய பேர் வர்றாங்கப்பா. நம்ம கோயிலை பற்றி நம்மளை விட அவங்களுக்கு தான் நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ யாராவது ஒருத்தங்கிட்ட இந்த கோயிலை பற்றி ஏதாவது சொல்லுங்க அப்படின்னா கன்ஃபார்மாக தெரியாது. ஆனால் இது அவங்க கிட்ட கேளுங்களேன், கரெக்டாக சொல்லிடுவாங்க. என்ன பண்ணுறது, நம்ம அப்படியே இருந்துட்டோம். அவங்க நம்ம நாட்டை ஆழ்ந்துட்டு போகிறாங்க இல்லையா? சரி, ஓகே, நம்மளும் இனி நம்ம கோயிலை நம்ம தான் சேஃப்டியாக வச்சுக்கணும் இல்லைங்களா? அப்படியே மேலே நடந்து வந்தாச்சு. இந்த இடம் வந்து சேம் மருதமலை மாதிரியே இருக்கும். ஏன்னா மருதமலையில் இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, இந்த மலை வந்து அப்படியே மருதமலை மாதிரியே இருக்கும். ஸோ இங்கேருந்து பாருங்களேன், செமையாக இருக்கு தடாகம். இந்த சைடில் ஸ்டெப்ஸு, இதுக்கு மேலே தான் நம்ம முருகர் இருக்காரு. பார்த்தீங்களா, போகிற வழியிலேயே சாப்பாடு தான். எல்லாரும் உட்காந்து அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு கை கழுவுறவங்களும் வெயிட் பண்ணாங்க. சாப்பிட்டு இருக்கிறவங்களும் சாப்பிட்டு இருந்தாங்க. இந்த சைடில் பாருங்க, ஃபுல்லாக மரம் வேறு செமையாக இருந்துச்சு. ரொம்ப அழகாகவும் பார்க்கறதுக்கு நீட்டாகவும் இருந்துச்சு. அது கும்பாபிஷேகம் முடிஞ்சு கொஞ்ச நாள் அப்படின்னா அந்த நிறைய பேர் வரப்போக இருப்பாங்க. இந்த மண்டபமாக யூஸ் பண்ணுறாங்க. இங்கே கல்யாணம்லாம் பண்ணுறாங்க. இந்த மரத்துக்கு பக்கத்தில் வந்துட்டு சமைக்கவும் செய்கிறாங்க. கோபுரம் பார்த்தீங்களா, எவ்வளோ அழகா சூப்பராக கலரிங் பெயிண்டெல்லாம் சூப்பராக அடிச்சிருக்காங்க. இங்கேருந்து நிறைய பேர் செல்ஃபி எடுக்கிறாங்க. இங்கேருந்து நம்ம பார்த்தோம்னா நம்ம வந்த வழி மேக்சிமம் பாதி கோயம்புத்தூர் தெரியுது.
இங்கே நம்ம முருகரை பார்க்குறதுக்கு அவ்வளோ சீக்கிரம் விடலை, அதனால முருகரை பார்க்க முடியல. அப்புறம் நாங்கள் பார்த்துட்டோம், கேமரா அலோட் கிடையாது. ஸோ அதுக்கு மேலே வந்துட்டு இதுக்கு மேலே வந்துட்டு நம்மளோட முருகரோட அப்பாவை பார்க்க போகிறோம். அப்பா யாருன்னு தெரியும் உங்களுக்கே, நம்ம சிவன் தான். சிவன் வந்துட்டு அருணாச்சலேஸ்வரர் அப்படின்னு சொல்லி இங்கே வச்சு சாமி கும்பிட்டுருக்காங்க. இவர் வந்து முருகர் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் மேலே தான் நம்ம சிவன் இருக்காரு. சிவனை பார்க்கறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏறணும். ஸ்டெப்ஸ் ஏறி போனோம்னா கொஞ்சம் தூரத்தில் நம்ம சிவனையும் பார்த்துடலாம். மேக்ஸிமம் இந்த கோவில் வந்துட்டு காலையில் 5 மணி 6 மணிக்கு மேலே தான் ஓப்பன் ஆகுது. ஏன்னா ஃபுல்லாக காட்டு பகுதி அப்படிங்கிறனால அந்த டைம் தான் ஓப்பன் ஆகுது. 1 மணி 2 மணிக்கு விசேஷ நாட்களில் மட்டும் க்ளோஸ் ஆகும். அதுக்கு நார்மல் நாள் அப்படின்னா 11 மணி 12 மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. சாயங்காலம் 4 to 8 இருக்குது விசேஷ நாட்களில். நார்மல் வந்துட்டு 4 to 7 தான். ஏன்னா நிறையா காட்டு மிருகங்கள் வர்றது போகிறது இருக்கிறங்காட்டி அந்த மாதிரி வருது. இப்போ நம்ம சிவனை பார்க்க தான் போயிட்டுருக்குறோம். நல்ல கூட்டம், சரியான கூட்டம்ப்பா. பாருங்க எவ்வளோ கூட்டம்னு பாருங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சரியான கூட்டம். இப்போ நம்ம சாமி கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு சரி அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கிளம்பியாச்சு. கிளம்பி நம்மளுக்கு லைட்டாக அப்படியே பசிக்க ஆரம்பிச்சிரும். சரி.